கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. இந்த நாளுக்குரிய தியானத்திற்கான தேவ வார்த்தை ஏசாயா அதிகாரம் நாற்பத்தி ஐந்து வசனம் பதிமூன்று. நான் நீதியின்படி அவனை எழுப்பினேன், அவன் வழிகளையெல்லாம் செம்மைப்படுத்துவேன். அவன் என் நகரத்தை கட்டி சிறைப்பட்டு போன என்னுடையவர்களை கிரயமில்லாமலும் பரிதானமில்லாமலும் விடுதலையாக்குவான் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார். பிரியமானவர்களே, கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நாம் பாவம் செய்து பாவத்திற்கு அடிமையாக இருக்கிற ஜனங்களை பாவத்திலிருந்து விடுவிக்கிறவர்களாய் இருக்க வேண்டும். கர்த்தருடைய வார்த்தைகளை அவர்களுக்கு போதித்து கர்த்தர் இந்த உலகத்தில் உள்ள அனைவருக்காகவும் இந்த உலகத்திற்கு வந்து நம்முடைய பாவங்களுக்காக இரத்தம் சிந்தி இருக்கிறார் என்பதை சொல்ல வேண்டும். அவருடைய இரத்தத்தினால் கழுவப்பட்டு நாம் மீட்கப்படுவோமானால் நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டு நாம் சமாதானத்தோடு அவரோடு நித்திய நித்தியமாய் வாழ முடியும் என்பதை நாம் ஒவ்வொருவருக்கும் அறிவிக்கிறவர்களாய் இருக்க வேண்டும். ஏசாயா நாற்பத்தி ஐந்து பதிமூன்றில் நான் நீதியின்படி அவனை எழுப்பினேன், அவன் வழிகளை செம்மைப்படுத்துவேன். அவன் என் நகரத்தை கட்டி சிறைப்பட்டு போன என்னுடையவர்களை கிரயமில்லாமலும் பரிதானமில்லாமலும் விடுதலையாக்குவான் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார் என்று சொல்லப்பட்டுள்ளது. நாம் பாவத்திற்கு அடிமையாக இருந்தபோது கர்த்தர் அவருடைய நீதியின்படி, அவருடைய இரக்கத்தின்படி, அவருடைய கிருபையின்படி நம்மை தேடி வந்து நம்மை ரட்சித்தார். அவர் நம்மை ரட்சிக்க நம்மிடமிருந்து பணத்தையோ பொருளையோ வாங்கி அல்ல, மாறாக அவர் தம்முடைய பரிசுத்த இரத்தத்தை விலை கிரயமாக கொடுத்து நம்மை மீட்டு கொண்டார். நம்முடைய வழிகளை எல்லாம் அவர் செம்மைப்படுத்தினார். அவரால் மீட்கப்பட்டவர்களாகிய நாம் சிறைப்பட்டு போன ஒவ்வொருவரையும் கிரயமில்லாமல் பரிதானமில்லாமல் விடுதலையாக்க வேண்டும். அதற்காகவே கர்த்தர் நம்மை மீட்டெடுத்துள்ளார். எல்லாரும் ரட்சிக்கப்படவும் கர்த்தரை அறியும் அறிவடையவும் கர்த்தர் சித்தமுள்ளவராயிருக்கிறார் என்று வேத வார்த்தை சொல்லுகிறது. ஆகவே அனைவரும் ரட்சிக்கப்பட்டு ஒவ்வொருவரும் அவருக்காக வாழ, அவருடைய அன்பை உணர்ந்து அவர் வார்த்தைகளின்படி நடக்க நாம் வழிகாட்டுகிறவர்களாய் இருக்க வேண்டும்.
கர்த்தர் நம்மை அழைத்த நோக்கத்தை, அவர் நம்மை ரட்சித்த நோக்கத்தை நிறைவேற்றுகிறவர்களாக இருக்க வேண்டும். நாம் முடிவு பரியந்தம் நிலைத்திருந்து அவருடைய வார்த்தைகளின்படி வாழ்ந்து ஒவ்வொருவரையும் அவருக்கு நேராக ஆதாயப்படுத்துவோம். கர்த்தர் அழைத்த அழைப்பின்படியே நாம் நிலைத்திருக்க, அவருக்காக நாம் வாழ நம்மை அவர் பயன்படுத்துவாராக. Amen. ஜெபம். எங்களை அதிகமாக நேசித்து வழிநடத்தி வருகிற எங்கள் அன்பின் பரிசுத்த பிதாவே, இந்த நாளையும் நாங்கள் காணும்படியாக நீர் எங்களுக்கு ஜீவனை தந்த உம்முடைய அன்பிற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். நாங்கள் தியானித்த வார்த்தையின்படியே பாவத்திற்கு அடிமையாயிருக்கிற ஒவ்வொருவரையும் கிரயமில்லாமல் பரிதானமில்லாமல் நாங்கள் உம்முடைய வார்த்தைகளை சொல்லி உமக்கு நேராக நடத்தத்தக்கதான கிருபைகளை நீர் எங்களுக்கு தரும்படியாய் ஜெபிக்கின்றோம். ஆத்ம ஆதாயம் செய்து உம்முடைய ராஜ்யத்தை கட்டுகிறவர்களாய் எங்களை நீர் மாற்றும்படியாய் ஜெபிக்கின்றோம். உதவி செய்கிற உம்முடைய அன்பிற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். எங்களை உம்முடைய கரத்திலே ஒப்பு கொடுக்கின்றோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கின்றோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, Amen. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.